ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு 14ஆம் அதிகாரத்திலே 43வது வசனம். உடனே அவர் இப்படி பேசுகையில் பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் வந்தான். அவனோடு கூட பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு வந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கூட்டத்தை எதிர்பார்த்தே காத்து கொண்டிருக்கிறார். இதை நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம். அந்த கூட்டத்துக்கு கட்டளையும் இட்டதை நாம் நேற்று பார்த்தோம். ஆகவே இப்பொழுது பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள், மூப்பர்கள்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காரியோத்துக்கு முன்பாக யூதாஸ் காரியோத்தை தலைமையேற்று ஆண்டவரை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு படை திரண்டு வருகிறது. இது அனுப்பப்பட்ட கூட்டம். இந்த கூட்டம் ஒரே நோக்கம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வேண்டும். ஒரு ஒழுங்குமுறை இல்லாத கூட்டம், ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம், தாறுமாறான கூட்டம். யூதாஸ் வழிகாட்டியாக தலைமையேற்று கொள்ளைக்காரர்களைப் போல திரண்டு வருகின்ற கூட்டம். மொத்தத்தில் இது ஒரு முரடர்கள் கூட்டம். ஆகவே இந்த கூட்டம்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடிப்பதற்காக வருகிறது. இது எப்படி இருக்கிறது என்றால், அந்த நாளிலே இயேசுவுக்கு இது நேரிலே நேர்ந்தது. இந்நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு, சபையை நடத்துகின்ற கண்காணிப்பாளர்களுக்கு இதே போல ஒரு அனுப்பப்பட்ட கூட்டம், ஒழுங்குமுறை இல்லாத கூட்டம், கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டம், தாறுமாறான ஒரு கூட்டம், தலைமையேற்று வராத ஆனால் முரண்டு பிடிக்கிற முரடர்கள் கூட்டம், கொள்ளைக்காரர்கள் போல வருவார்கள், சபைக்குள்ளே நுழைவார்கள், என்ன என்ன வரமுறையற்று பேச வேண்டுமோ அத்தனையும் பேசுவார்கள். இது அந்நாளிலே நடந்திருக்கிறது. நாம் இதற்கு முன்னுதாரணமாக வேதத்திலே சொல்லப்பட்ட ஒரு கூட்டம் தாவீதுக்கு எதிராக இருந்தது. அந்த தாவீதுக்கு எதிராக இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக யூதாஸ் எப்படி இருந்தாரோ அதே போல தாவீதுக்கு எதிராக அவருடைய மகன் அப்சலோம் இருந்தான். அவனோடு கூர்ந்த ஒரு கூட்டம், மிகப்பெரிய கூட்டம்.
இப்படித்தான் அது சேர்க்கப்பட்ட கூட்டம், ஒழுங்குமுறை கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், தாறுமாறான கூட்டம், தாவீதுக்கு எதிராக திரண்டு கொண்ட கூட்டம். இப்படி தன் மகனும் தன் மக்களின் அநேகரும் தனக்கு எதிராக சதி செய்ததன் விளைவாக உயிர் தப்ப அவர் கிளம்பி வெளியே செல்லும், மலை மேல் ஏறி செல்லும்போது கர்த்தர் அவனுக்கு எதிராக இருக்கிறார் என்று அந்த கூட்டம் சொல்லியது. ஆனால் தாவீதோ கர்த்தரையே முற்றும் நம்பியே அவர் வெளியேறி சென்றார். இப்பொழுதும் இயேசு இந்த கூட்டத்தை கண்டு கலங்கவில்லை. அந்நாளிலே தாவீதும் இந்த கூட்டத்தை கண்டு கலங்கவில்லை. ஆகவே இன்றைக்கு நாமும் கர்த்தரை முற்றிலும் நம்புவோமாக. யாவும் நமக்கு எதிராக இருந்தாலும், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம் அருகில் இருக்கிறார். அவர் நமக்கு யுத்தம் செய்ய, நமக்காக யுத்தம் செய்ய அவர் இருக்கிறார். நமக்கு யுத்தமில்லாத இளைப்பாறுதலை தர அவர் தயாராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நெருக்கமான நேரத்திலே கர்த்தரை குறை சொல்லாமல், எப்படி தாவீது தனது படைபலத்தை நம்பாமல் கர்த்தரை சார்ந்து கொண்ட தாவீதை இன்றைக்கு பின்பற்றி நடப்போமாக. இதற்கு ஏற்ற ஒரு வசனம்தான் சங்கீத புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே நாம் முதலாவது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரை வாசித்தால், தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடுகையில் பாடின சங்கீதம் இந்த சங்கீதம். இது சொல்கிறது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லையென்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற 16,000 பேருக்கும் நான் பயப்படேன். கர்த்தாவே, எழுந்தருளும், என் தேவனே, எங்களை ரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடைகளை அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். அல்லேலூயா. இப்படியாக இந்த நாளிலே நமக்கு நெருக்கமான சூழலை இயேசுவுக்கு வந்தது போல, தாவீதுக்கு வந்தது போல நமக்கு வரும்போது நாம் தாவீதை பின்பற்றி கர்த்தர் சமூகத்திலே அவரை சார்ந்தே இருப்போம். இன்றைக்கு நமக்கு இதற்கான வெளிப்பாட்டை இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் தந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் அப்பா உனக்கு எதிராக எத்தனை பேர் வந்தாலும் உன் பக்கத்தில் கர்த்தர் இருக்கும்போது உனக்கு விரோதமாக இருப்பவன் யார் என்றபடி கர்த்தர் இந்த நாளிலே ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. உம்முடைய வருகை மட்டும் இதன்படியாக இந்த பூலோகத்திலே காத்துக்கொள்ளும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.